நான்தான் கில்லாடி சிரஞ்சீவி இல்ல இந்த இயற்கை வைத்திய சிரஞ்சீவி உங்களால எனக்கு ஒரு சின்ன உதவி ஆகணுமே உதவியா நல்ல நிதானமா உட்கார்றீங்க என்னடா உதவி சோமாரி என் பேரு சிரஞ்சீவி இது நீங்க சோமாரின்னு வச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோங்க அதனால ஒண்ணும் தப்பு இல்ல நான் சோமாரி சிரஞ்சீவி தான் பக்கத்துல வரலாமா ஒரு சின்ன உதவி ஆகணுமே சார் எவனாவது பிளேடால கீசணுமா சொல்லு ஒரே கீசு இது கீசு இல்ல கேசு முதல்ல பிளேடால கீசுமா

நீ அவரை கத்தியால குத்த குத்தம் வரப்போற நினைச்சு பயந்து பயந்து கடைசியில பைத்தியமே புடிச்சிருச்சு பாவம் அடப்போ பாத்தியாரு அந்த ஆள் அப்பவே பைத்தியம் தான் பாத்தியாரு இப்ப சோமாரி பைத்தியமா இருக்கான் ஓஹோ உட்காருங்களா உட்காருங்க நல்லா இருக்கு அந்த கிரா புத்தம் அதுக்கும் போட்ட போட்டுக்குறீங்களா என்ன இதையும் கால முடிச்சிங்கால சொல்லுங்க வழக்கமா நான் அதான் உட்கார்றது அந்த சேர்ல நீ உட்கார்ந்தா நான் என்ன செய்யணும் வாத்தியாரு அது இல்ல வாத்தியாரு அவருக்கு பயம் தெளிஞ்சு குணம் ஒரே ஒரு வழிதான் இருக்கு இனிமே ஒன்னால அவரை கொலை பண்ண முடியாதுங்கிற தைரியம் அவருக்கு வரணும் அதுக்கு நீ செத்து போயிட்டா அவருக்கு அந்த தைரியம் வந்துரும்மா நான் விளையாடியா விளையாடுவன்னா யாருகிட்ட தான் விளையாடுறதுங்கிற ஒரு முறை கிடையாது எனக்கு பிளேட் கீசரவங்க கிட்ட நான் விளையாடுவேனா அதான பாத்தேன் ஒரு ஆளை விட்டு உன்னை கொலை பண்ற மாதிரி நடிக்க சொல்றேன் நீ செத்து போன மாதிரி நடி அத பார்த்த உடனே அவருக்கு பயம் தெளிஞ்சு பைத்தியம் குணம் ஆயிடும் செத்துப் போறியா உ எனக்கு அம்மா துட்டு தரு எவ்வளவு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் தெய்வம் எனக்கு ஒரே ஒரு ஆசையா கேக்கட்டமா தொட்டு பாக்கறேன் உதவி செஞ்சிருக்க உனக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் என்ன செய்யணும் சொல்லு நித்யானந்தன் ஒரு பைத்தியம் அவரை குணப்படுத்தணும் அதுக்கு நீ ஒரு கொலை செய்யணும் டேய் விளையாடுறியா நிஜம் கொலை இல்ல பொய் கொலை ஓஹோ கொலை செய்யற மாதிரி நடிக்க சொல்றியா அப்ப குடிகாரன் மாதிரி நடிச்சேன் இப்ப கொலைகாரன் மாதிரி நடி வெறும் நடிப்பு தான்டா டேய் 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 மாட்டேன்னு சொல்றயா ப்ளீஸ் டேய்அவனுக்கு அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன்டா டேய் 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 வெறும் நடிப்பு தான்டா ப்ளீஸ் ஆல்ரைட்

கர்மாதீ பண்ணிறீங்களா? பூர்பே தெரியாதவனுக்கு எல்லாம் நான் ஏண்டா கர்மாதீ செய்யணும்? நீயே கர்மாதீ செய். ஏய் நீ யா? ஏய் இரியா. ஏய் இப்படி லோ லோன அடிச்சுற. சத்தமே யாரு? உன் எதிரி. கொன்னவன் யாரு? உன் ரெண்டு தான. இதெல்லாம் ஏன்? இத்தனை நாள் உங்களை பயமுறுத்திட்டு எதிரி ஒளிஞ்சானா இல்லையா? ஆமா ஒளிஞ்சா தீண்ட அம்பேல். அத எனக்கு பிடிச்சிருந்த ब्रह्मा இன்னியோட தீந்து போச்சு. பாருங்க.

பிரபு சௌக்கியமா அருண் நம்ம மெட்ராஸ் பிரான்ச்சுக்கு பிரபுவ மேனேஜரா போட போறேன் குடிகார் நாணயமானவன் தானே இருந்துட்டு போகட்டும் சரிப்பா விஷ்ய தேங்க்யூ அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சொல்ல நான் அப்புறம் வந்து உங்களை பாக்குறேன் நீ இருப்பா என்ன அருண் பிரபு இருந்தா என்ன அவனும் நம்ம பேமிலியில ஒருத்தன் தான் சும்மா சொல்ல ஒண்ணும் இல்ல வந்து தங்கச்சி சாந்தி இருக்கே யாரையாவது லவ் பண்றாடா அது எப்படிப்பா கரெக்டா சொல்லிட்டீங்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மெயின் சப்ஜெக்ட் லவ் தானடா ஓ சாரு நான் ஒன்ன சேர்த்து சொல்லலை யோர் ஏ குட் பாய் அப்பா வந்து யார்தான் சும்மா டா ஏதோ நீதான் காதலிச்சே போனா போகுதுன்னு விட்டேன் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா எப்படி ஏன் சொல்றது சரிதானே இதுல நான் என்ன சார் சொல்றது சரி சரி யார் அந்த அதான் தெரியல ஏதோ ஒரு காரணத்தினால தன்னை பத்தி எதையுமே நம்ம வீட்டுல சொல்ல வேண்டாம்னு அவளோட அங்கதான் இருக்கு அவன் நல்லவனா இருந்தா ஏன் மறைக்கணும் திருடனும் அயோக்கியனும் தான் இப்படி திரைமறை வேலை செய்வான் இல்லப்பா என் தங்கச்சி எந்த காலத்திலும் ஏமாறவே மாட்டான் நீ என்னதான் சொல்லு எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த விவகாரம் வீட்டுக்கு தெரியக்கூடாது ஒழுக்கம் கட்டவாத்தான் இருக்கணும் என் தங்கச்சி காதலிக்கிறவன் ஒரு உத்தமனா பார்ப்போம் பாப்போமா பாப்போம் எவ்வளவு பெட் ஆயிரம் ரூபாய் ஓகே பிரபு இதுக்கு நீதான் மத்தியஸ்தம் இதுக்கு மத்தியஸ்தம் வேண்டாம் சார் ஒரு கையில நல்லவன் ஒரு கையில கெட்டவே இதுக்கு நான் நீதிபதி ஐயோ உங்க பந்தயத்துல என்ன பகலையா உருட்டாதீங்க தகுதி இல்ல சும்மா இருப்பா இதுக்கு நீதான் சரியானீங்க எல்லாம் நம்ம சாந்தி கேஸ் தான் நிர்மலா காந்தியின் காதல் ஒரு அயோக்கியனா தான் இருப்பான்னு அப்பா சொல்றாரு நான் சாந்தி சைட்ல பேசுறேன் ரெண்டு பேருக்கும் பொதுவா பிரபுதான் மத்தியம் எவ்வளவு தலைக்கு தௌசண்ட் சாந்தி காதலனோட ஊரு பேரு குடும்பம் எல்லா விவரத்தையும் எடுத்து போடு பிரபுவே திருப்பி சொல்ல சொல்லலாமா சொல்றேன் இதுல மத்தியஸ்தர் பர்மிஷன் எதுக்காக உங்க காதலரை கேளுங்க அவரு பர்மிஷன் கொடுத்தா சொல்லுங்க அவர் நிச்சயமா பர்மிஷன் கொடுப்பார் சீக்கிரமா அவர் யார் என்னங்கிற விவரத்தை சொல்லும் பிரபு ரிசல்ட் தெரியல வரைக்கும் அந்த பணத்துக்கு நீதான் பொறுப்பு பணத்துக்கு மட்டுமா இந்த பந்தயத்துக்கும் நான் தான் பொறுப்பு கெட்டவனான்னு நிர்ணயிக்க போற பந்தய பணமே இதுதான் தான் இருக்கு குற்றவாளியா நீதிபதியா பிரபு கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை மூடி வைக்கிறது தான் நல்லது சாந்திக்கு போன் பண்ணி நீதான் காதலங்கிறத கொஞ்ச நாள் பொறுத்து சொல்லலாம்னு சொல்லிட நம்ம காதலை மூடி மறுத்ததுனால எவ்வளவு கன்ஃபியூசன் எங்க அண்ணாவும் அப்பாவும் உங்ககிட்டே பெட் கட்டிட்டாங்க இப்போ நீங்க சொல்ற பதிலை வச்சுதான் நான் பேசணும் நான் தான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டுமா இல்ல வேண்டாமா இந்த

இப்போ சொல்லலாமானு சொன்னியா சொல்லக்கூடாதன்னு சொன்னியா? அப்படி கேக்குறே. நீ பேசினது எனக்கே புரியல. மேல பிளைன் போறத தா. கீழ நீ டெலிபோன் பேசினா யாருக்கு என்ன புரியும்? ஏர்க்கனவே நம்ம ஊர் டெலிபோன்ல ஒரு மாதிரி. உன் காதுல ஒழுகுல என்ன என்ன? அவ காதுல நல்லா விழுந்திருக்கும். விஷயத்தை இப்ப வேணாம் கொஞ்ச நாள் பொறுத்து சொல்லலாம்னு சொன்னேன். அவன் அவ வெறிக்குட்டunta. என்ன சாந்தி? உங்களுக்குக் கூட சிரிச்சித அவரு தன்ன பத்தி சொல்லலானே.

இது நல்ல வேடிக்கப்பா பிரபு உன்னையே நாங்க நீதிபதி ஆக்கிட்டோமா அருண் நான் தான் தேர்ந்தெடுப்பான்னு சொன்னேன் அது ரொம்ப நீ தான் ஜெயிச்ச பிரபு பந்தயப்படத்தை அவங்க கொடுத்துரும் உனக்கு என்ன துணிச்ச நீ யாருங்கிறது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஆனா உன்னை பத்தி இது வரைக்கும் வெளியே தெரியாம மறைச்சு வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா

இவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்த்து உனக்கு நரகம் ஆயிடுமா இந்த மாதிரி எல்லாம் பயன்படாதீங்க எதுக்காக பேசுறீங்க நீ பேசுற உனக்கு உண்மை தெரியாது என்ன பெரிய உண்மை அதை எல்லாருக்கும் தெரியும்படியா சொல்லுங்க பார்க்கல சொல்ற சாந்தி சொல்றேன் பிரபு ஒரு குடிகார குடிச்சு குடிச்சு அவன் உடம்பே குடிச்சவரா போச்சு இனிமே அவனால குடிக்காம வாழவே முடியாது அதனால அவனுக்கு நரம்பு தளர்ச்சியே வந்துருச்சு அவனுக்கு வாழ்வே இன்னும் ஆறு மாசம் தான் அதுக்கு மேல அவன் நிச்சயமா வாடவே மாட்டான் இப்ப சொல்லுமா உனக்கு இவராவனுக்கு காவலன் உனக்கு வலிமையான கணவன் என்னண்ணா இதல்ல எங்க அண்ணனுக்கும் தெய்வத்துக்கும் இடைவெளியே கிடையாதுன்னு நான் ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா இவங்க இப்படி எல்லாம் சொல்றாங்க பிரபு நீங்க பேசாம இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு எங்க அண்ணா உங்களை கெட்டோர்னு சொல்லுதே நீங்க என்ன சொல்ல போறீங்க என் மக வாழ்க்கையை மையமா வச்சு உன்னை விளையாட்டு நீதிபதி ஆக்கினே அது வேலையா வந்து முடிஞ்சு போச்சு இப்ப நீ சொல்ல போற தீர்ப்புல தான் இந்த வீட்டினுடைய அமைதியே இருக்கு சொல்லுப்பா பேசாம இருக்கீங்க இது ஒரு விசித்திரமான சிக்கல் வினோதமான வழக்கு வழக்கு நான் தான் திருப்பி சொல்லணும் என் நஞ்சத்திலிருந்து வெடிச்சு வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இப்ப விலை உண்டு அந்த நிர்ணயம் பண்ணணும் எல்லாரும் கேளுங்க நான் ஒரு குடிகாரன் பஞ்சமா பாதகன் மரணத்தின் வாசலில் நிற்கும் ஒரு நோயாளி பந்தயத்தில் ஜெயிச்சது விஜயம் உங்க பொண்ணு காதலிச்சது ஒரு அயோஜன மிஸ்டர் அருண் சாக போறது தெரிஞ்சிருந்து ஏண்டா என் தங்கையை காதலிச்சேன்னு நீங்க கேட்டீங்க பாருங்க

கார் ரேஸ் மாதிரி டேஞ்சரான பந்தயங்கள்ல ஈடுபடுறது அவ்வளவு நல்லா இருக்காது சரியான பைத்திகாரம் பா இதெல்லாம் நீ ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும் வருஷா வருஷம் ஜெயிக்கிற நீ இந்த வருஷம் கார் ரேஸ்ல கலந்துக்கலாம் செகண்ட் பிரைஸ் அடிக்கிற பிரகாஷ் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பான் இது உனக்கு சம்மதமோ என்ன குழப்பாதீங்க என் உறுதியை கலைக்காதீங்க நான் போட்டியில கலந்துக்கல பிரகாஷ் என்னுடைய வாழ்த்துக்கள் போயிட்டு வருங்க இட்ஸ் ஆல் நான் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறேன் ஏ கார்வா கேட்டுது பிரகாஷ் இந்த விளையாட்டு பந்தயத்துல கூட நீ செகண்ட் பிரைஸ் போ நீ வேணா பாரு ரீட்டா இந்த வருஷம் கார் ரேஸ்ல நான் அருண ஜெயிக்காம வீடு திரும்பவே மாட்டேன் ஆமா வருஷா வருஷம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறே தவிர நீ ஜெயிக்கிறதே இல்ல பாவ ரீட்டா நீ கார் ரேஸ்ல ஜெயிச்சாதான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறது அவ முடிவு பண்ணிட்டா நீ என்னைக்கு ஜெயிக்க போறியோ அவ உனக்கு என்னைக்கு மாலைப்பட போறாளோ எனக்கு நம்பிக்கை இல்ல ஆமா டாலி த்ரீ இயர்ஸ் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வருஷ காபந்தியத்தில நீ ஜெயிக்கல அப்புறம் என்ன குறை சொல்லி பிரயோஜனம் இல்ல அம்பேல் தான் அதுக்கு அவசியம் இல்ல இந்த வருஷம் நீ பிரகாஷ் கழுத்துல மாலை போட்டு தான் தீரணும் அவன் தான் ஜெயிக்க போறான் எப்படி அருண் போட்டியில கலந்துக்க போறது சொல்லிட்டான் இந்த வருஷம் கார் ரேஸ் தான் வர போறது இல்ல என்ன அருண் கலந்துக்கவே போறது இல்லையா அப்படின்னா பிரகாஷ் ஆமா டாலி இனிமே சந்தேகமே இல்லை நீ தான் வின் பண்ண போற அப்புறம் நான் ஒண்ணு

அவனுக்கு இந்த வருஷம் நான் கடைசி சொல்றீங்க இன்னொருத்தர விளையாட்டு கூட பேசாதீங்க அப்படி நான் எதையும் என் கண்ணால சொல்லால பாத்தான் என் கண்ணு கல் பாயச அந்த ஆண்டவரை வந்து என்கிட்ட சொன்னால் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா ஏன் பேச்சு அவனுக்கு நம்பிக்கை இல்லை நான் போய் சொல்றேன் நினைக்கிறேன் அப்படித்தானே காரணம் அதை நான் சொல்ல விரும்பல இல்ல நீ சொல்லித்தான் ஆகணும் நமக்குள்ள இருக்கிற உறவு மேல சத்திய வச்சு கேக்குறேன் சொல்லு நிர்மலா சொல்லு சொல்றேன் உங்க தங்கச்சியை எங்க அண்ணனுக்கு கட்டி வைக்க நீங்க விரும்பல தான் அவர் மேல படி எல்லாம் சுமத்துறீங்க ஏனோ தெரியல அவரும் இதெல்லாம் ஒத்துக்கிறாரு என் தங்கச்சி பெரிய இடத்துல வாழணுங்கிறதுக்காக நானா இல்லாத பணியை சொல்றேன் அவ்வளவு கேடு கட்ட வராமா நிர்மலா இப்பதான் ஒரு நினைப்பு தான் புரியுது உள்ளத்தை எல்லாம் பிறந்த வீட்டுல வச்சுட்டு உடலை மட்டும் புகுந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன் அது இல்லைங்க நான் சொல்ல வந்தது நமக்குள்ள பேச்சு முடிஞ்சு போச்சு எந்த வித சமாதானம் வேண்டாம் அண்ணா அயோக்கியனா புரிச்ச பொய்யனாங்கிறதா உன் பிரச்சனை அதுக்கு ஒரு முடிவு தெரியல வரைக்கும் நீங்க சொல்ல வேண்டியது நானே சொல்றேன் எங்க அண்ணா யோகியந்தாங்கிறத நான் நிரூபிச்சா அது என் கடமை அந்த கடமையை நான் நிறைவேற்றாத வரைக்கும் எனக்கு இந்த வீட்டில் இடமில்லை என்ன மன்னிச்சிருக்கேன் நான் வரேன்